Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aari work blouse. One metre வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு ஆரி போட்டே உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் மேட்சிங் வேணுமோ அதை சாரீ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டிங்கன்னா அதுக்கு மேட்ச் பண்ணியே நாங்கள் அனுப்பிவிடுவோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் ரெடியாக இருக்கிறது தான். நிறைய ஷேட்ஸ் எல்லா கலருமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். க்ரீன், ப்ளூ, ரெட்டு, மெரூன் எல்லாமே இருக்குது. ப்ளூ, வயலட்டு, க்ரீன்லேயே வந்து ஒரு டென் டிசைன்ஸ் இருக்குது. நெக் டிசைன் பாருங்கள், இது பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்குமே வந்து கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ சைஸ் வரையும் ஸ்டிச் பண்ணுற எல்லாருக்குமே இது சரியாக இருக்கும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறத ஜஸ்ட் அப்படியே நான் காட்டுறேன். இது எல்லாமே ஸ்லீவோட டிசைன் தான். உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, அப்டேட் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே வேணும்னா மெஷர்மெண்ட் சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணியே உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் மோர் தென் த்ரீ பீசஸ் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வரும். இதில் உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் நைன்ட்டி நைன்ல இருந்து உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறது எதுவுமே வந்து அபவ் செவன் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே கிடையாது, எல்லாமே பிலோ செவன் ஹண்ட்ரட் தான். One metre cloth with aari work design பண்ணி இந்த ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ், லாங் ஸ்லீவ் ரெண்டு பேருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இப்போ பார்க்குறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா அந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதோட ஸ்லீவு, நெக் டிசைன் எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ், நிறையா டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோட்டோ நான் இண்டிவிஜுவலாக குரூப்பில் அனுப்பியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த பீஸ் வந்து பாருங்கள், இது ஸ்லீவ் வரும். இதை ஷார்ட்டாகவும் வச்சுக்கலாம், லாங்காகவும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருப்போம். நெக் டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்காது. இதோட ப்ரைஸ்லாம் ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி நைன், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு என்னோட சேனலை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. ஆரி ஒர்க் மட்டும் கிடையாது, சாரீ நம்மகிட்ட இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.